Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மூடப்படும் பாடசாலைகள் விடுமுறை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. 7 நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு. தேர்தல் பிரசாரங்களை ஆரம்பித்துள்ள ரணில் குழுவினர். தனியார் வீடொன்றுக்குள் பாய்ந்த காவல்துறையினரின் வாகனம் மயிரிழையில் தப்பிய மாணவர்கள். கட்டுநாயக்கவில் மாயமான இளம் தாயும் மகளும் மக்களின் உதவியை நாடியுள்ள காவல்துறையினர். சீரற்ற காலநிலையால் இதுவரை 26 பேர் உயிரிழப்பு. இந்திய தேர்தல் முடிவுக்கு பின் ரணில் வெளியிடவுள்ள முக்கிய அறிவிப்பு. லாப் சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டது. இந்திய மக்களவைத் தேர்தல் பிஜேபி கூட்டணி முன்னிலை. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமை குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீரில் விளையாடுவது மற்றும் நீந்துவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். வெள்ள நீரில் ஆபத்தான பாக்டீரியாக்கள் பரவக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளனர். வெள்ள நீரில் நனைந்த உணவு வகைகளை பயன்படுத்த வேண்டாம் எனவும் அழித்து விடுமாறும் சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவி வருவதாகவும் இதுகுறித்து மக்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ரத்தினபுரி கல்வி வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மூடப்படும் என சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் அறிவிப்பொன்றை வெளியிட்டு இந்த தீர்மானத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் நிவிதிகல கல்வி வலயத்தின் அலப்பத, அயகம, களவாடு ஆகிய கல்வி பிரிவுகளுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் நாளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளைய தினம் நிலவும் சீரற்ற காலநிலையின் அடிப்படையில் பாடசாலைகளை நடத்துவது குறித்து பிராந்திய பணிப்பாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு தீர்மானிக்கப்படும் என சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் எதிர்வரும் ஜூன் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை பல பிரதேச செயலகங்களில் உள்ள மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய பொசன் பண்டிகையை முன்னிட்டு குறித்த நாட்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய நுவரகம், கிழக்கு நுவரகம் மற்றும் மிகிந்தலை ஆகிய 3 பிரதேச செயலக பிரிவுகளில் குறித்த காலப்பகுதியில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கான பிரச்சாரங்களை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இம்மாத ஆரம்பத்தில் இருந்து இதனை ஆரம்பிக்க வழிநடத்தல் குழு தீர்மானித்துள்ளது. அதற்கமைய 9 மாகாணங்கள் மற்றும் 25 மாவட்டங்களை உள்ளடக்கிய பிரதான கூட்டங்களை நடத்துவதற்கும் பிரதேச மட்டத்தில் வீடு வீடாக சென்று மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசாங்கத்தின் அமைச்சர்கள் குழு ஒன்றுக்கு தனியாக பிரசார பணிகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா புளியங்குளம் காவல்துறை பொறுப்பதிகாரியின் வாகனம் ஒன்று தனியார் வீடொன்றுக்குள் புகுந்து விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று வவுனியா நெடுங்கேணி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அரசு உத்தியோகத்தர்களாக கடமையாற்றும் குடும்பத்துக்கு சொந்தமான வீட்டையும் அங்கிருந்த சொத்துக்களுக்கும் இந்த விபத்தினால் சேதம் ஏற்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். மது போதையில் அதிவேகமாக வாகனத்தை செலுத்தியதால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளதுடன் இதனால் காவல்துறையினரிடம் பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை அடுத்து அந்த பிரதேசத்துக்கு விசேட அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வாகனத்தில் பயணித்த காவல்துறையினரை நெடுங்கேணி காவல்துறையினர் ரகசியமாக காப்பாற்றி வெளியில் கொண்டு சென்றுள்ளதாகவும் வாகனத்தில் 4 வகையான நபர்கள் பயணித்துள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளார்கள். வீட்டு வேலியை உடைத்துக் கொண்டு சென்ற ஜீப் வண்டி, வீட்டுக்குள் நின்ற மோட்டார் சைக்கிள், வீதியோர மின்சார தூண், வீட்டு குடிநீர் இணைப்பு என்பவற்றை சேதப்படுத்தியுள்ளதுடன் அருகிலுள்ள கொட்டகையில் படித்துக் கொண்டிருந்த சுமார் 40 வரையான மாணவர்கள் மயூரிழையில் தப்பியுள்ளனர். சுமார் 20 லட்சம் பெறுமதியான பொருட்களே இவ்வாறு சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் நெடுங்கேணி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் தடயவியல் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு குறித்த விபத்து தொடர்பான தடயங்களை சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலதிக விசாரணைகளை நெடுங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். அத்துடன் பாதிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளர் சேதமடைந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் இலத்திரனியல் பொருட்கள், வீட்டின் முன்வேலி தூண்கள், தகரங்கள் என்பனவற்றுக்கு நட்டஈடு வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். கட்டுநாயக்கவில் இளம் தாயும் பிள்ளையும் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த மே மாதம் 29ஆம் தேதி முதல் தனது மனைவி மற்றும் மகள் காணாமல் போயுள்ளதாக அவரது கணவர் கட்டுநாயக்க காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் ஜசோதா ஹன்சனி என்ற 26 வயதுடைய பெண்ணும் அவரது 4 வயது மகளும் இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காணாமல் போன பெண் மற்றும் அவரது மகளை கண்டுபிடிக்க காவல்துறையினர் பொதுமக்களை நாடியுள்ளனர். அவர்களின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ள காவல்துறையினர் பெண் மற்றும் அவரது மகள் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் உடனடியாக தெரிவிக்கவும் என அறிவித்துள்ளனர். மேலும் இவர்கள் தொடர்பான தகவல் தெரிந்தால் 071 859 1639 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவி வரும் மழையுடனான வானிலை காரணமாக இதுவரை 26 பேர் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போதே பிரமித்த பண்டார இவ்வாறு தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் இதுவரை 26 பேர் உயிரிழந்துள்ளதோடு 41 பேர் படுகாயமடைந்துள்ளனர். 23 மாவட்டங்களில் 262 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 33,422 குடும்பங்களைச் சேர்ந்த 1,30,021 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். இந்திய மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் வெளியான பின்னர் அதிபர் ரணில் விக்ரமசிங்க முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய தேர்தலின் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் நிறைவடையும் நிலையில் யார் வெற்றி பெற்றுள்ளனர், எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது என்பது தொடர்பிலான விவரங்கள் சில மணி நேரங்களில் வெளியாகும் என இந்திய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து அதிபர் ரணில் விக்ரமசிங்க முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கை அதிபர் தேர்தல் தொடர்பிலே அதிபர் ரணில் விக்ரமசிங்க முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவார் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த அறிவிப்பு பெரும்பாலும் இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் பெரும்பாலும் பொது வேட்பாளராகவே களமிறங்குவார் என்றும் நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை புதிய பிரதமருக்கு வாழ்த்து கூற அதிபர் ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் 9ஆம் தேதி இந்தியா செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லாப் சமையல் எரிவாயு விலை இன்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் குறைக்கப்பட்டுள்ளதாக லாப்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் லாப் சமையல் எரிவாயு கொள்கலனின் விலை 160 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 3680 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 5 கிலோகிராம் லாப் சமையல் எரிவாயு கொள்கலனின் விலை 65 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 1477 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை வெளியாகியுள்ள முடிவுகளுக்கு அமைய குறித்த கூட்டணி 298 இடங்களில் முன்னிலை வகிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பாரிய தோல்வியை சந்திக்கும் என கணிக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சி தலைமையிலான கூட்டணி 227 தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும்பான்மையான இடங்களில் முன்னிலையில் உள்ளதாக இந்திய ஊடக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. தமிழகத்தில் உள்ள 40 தொகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் 11 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அத்துடன் எஞ்சிய 29 தொகுதிகளிலும் முன்னிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.